அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடக்கும்போது வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதே திசாபுத்திகள் கெட்டிருக்கும்போது வாழ்க்கையில் ஒரே குழப்பமாக இருக்கும். என்ன செஞ்சாலும் எதை தொட்டாலும் நமக்கு தோல்வியை மட்டுமே கொடுக்கும். கோச்சாரமும் அப்படிதான், ஒரு சில நேரங்களில் தடுமாற விட்டுரும். கிரகங்கள் சாதகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா தடம் மாறி வழி மாறி செல்ல வைத்து விடும். அதே கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும்போது தலை நிமிர்ந்து நீட்டாக போயிட்டு நீட்டாக வரலாம். பெயர் புகழ் மதிப்பு மரியாதை உயரும். இதான் கோச்சார கிரகங்களுடைய நிலை. சுய ஜாதகத்தில் திசாபுத்திகள் நல்லா இருக்கும்போது வாழ்க்கை நன்றாக இருக்கும். மாத கிரகமான சூரியன் சிம்மராசியின் அதிபதி சூரிய பகவான். குரு பகவானின் புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் கடக்கும் வரை, அதாவது குரோதி வருடம் பங்குனி மாதம் 2ஆம் தேதி வரை, ஆங்கில வருடப்படி ஜூலை மாதம் 8 முதல் மார்ச் மாதம் 16ஆம் தேதி வரை இந்த கால நேரத்தில் ஏறத்தாழ 9 மாத காலம். இந்த காலகட்டத்தில் ராகு சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். முதல் 2 மாதம் நவாம்ச கட்டத்தில் விருச்சிக ராசியில், அடுத்த 2 மாதம் துலா ராசியில், அடுத்த 2 மாதம் கன்னி ராசியில், அடுத்த 2 மாதம் சிம்ம ராசியில் ராகுவினுடைய சஞ்சார நிலை. இந்த கால நேரத்தில் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் குரு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். இது பார்த்திங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு கடந்த 9 மாத காலமாக கேடு வந்துச்சு. நேர் 7ஆம் வீட்டிலே களத்திரஸ்தானத்திலே புதன் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது சுகக்கேடு வந்துச்சு, கேவலப்பட்டாச்சு. எந்த அளவு கன்னிராசி அன்பர்களுக்கு அசிங்க அகுமானம் கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவு ராகுவும் கேதுவும் கேவலப்படுத்தியாச்சு. இனிமேல் கிரகங்களும் மாறுகிறது, உங்களுடைய வாழ்க்கை நிலையும் கன்னிராசி என்பதற்கு மாறப்போகிறது.
ஏழாம் வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கும். நீங்கள் கொஞ்சம் தன்மையாக விட்டு கொடுத்து இறங்கி போகணும். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம ராசியிலே கேது வந்து கொண்டிருக்கிறார். கேது என்றாலே விரக்தி தான், பற்றற்ற சன்னியாசி. நீங்கள் வந்து ஒரு மூலையில் உக்காந்துக்கிட்டு எதையோ ஒன்று யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏதோ வந்து பைத்தியம் மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து வெட்டு வெடுக்குன்னு பட்டும் படாமல் மற்றவர்களை பேசும்போது அவர் கிடக்கிறாருப்பா அப்படின்னு உங்கள் பேச்சை காதில் கூட வாங்க மாட்டாங்க. ஜென்ம ராசியிலே கன்னி ராசியில் கேது சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, பொறுமையாக கேட்டுக்கணும். மற்றவர்கள் சொல்வதை கேட்டுக்கணும். மற்றவர்கள் மகிழ்ச்சிக்கு, மற்றவர்களுடைய சந்தோஷத்திற்கு, மற்றவர்களுடைய துக்கத்திற்கு நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு மற்றவர்களையும் கஷ்டப்படுத்துனீங்கன்னா குடும்பமே கஷ்டத்தில் தான் இருக்கும். இதை வந்து கன்னிராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜென்ம ராசியிலே கேது வரும்போது ஒரே மனக்குழப்பமாக தான் இருக்கும். இதிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டுமென்றால் கன்னி ராசி அன்பர்கள் குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக கலாகண்டிப்பாக பேசணும். நல்லா மகிழ்ச்சியாக இருக்க பாருங்கள். இல்லைன்னா வந்து உங்களோட சேர்ந்து உங்கள் குடும்பமும் கஷ்டப்பட வேண்டும். மனக்குழப்பத்தில் ஒரு தொந்தரவு பட நிலை ஏற்பட்டுவிடும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். கன்னி ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை உங்களுக்கு வந்து சத்துருஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பகை ஒடுங்கும், நோய் அகலும், கடன் தீரும், பெரும்பாலும் கஷ்டங்கள் குறையும், நல்ல வேலை, தடையின்றி வருமானம், வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், இதெல்லாம் வந்து நிலையாக நீங்கள் வந்து அடுத்த 30 ஆண்டு காலத்திற்கு தொடர்ச்சியாக வந்து வருமானம் சம்பளம் வாங்கணும், தொடர்ச்சியாக வந்து நிற்காமல் பணம் வரணும் அப்படின்னு நீங்கள் வந்து உங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஆறாம் வீட்டின் அதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பூர்வ புண்ணிய பலம் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடம் நீங்கள் வந்து வெட்டு வெடுக்குன்னு பேசும்போது பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரும். இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆறுக்குடையவர் ஐந்தாம் வீட்டில் வரும்போது கன்னி ராசி என்பளுக்கு பெரும்பாலும் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்ல நிகழ்வுகள்லாம் நடக்கப் போகிறது. ஆறுக்குடையவர் ஆறாம் வீட்டிலே இருக்கும்போது வீடு, நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எங்கே போய் வாங்கிறது அப்படின்னு நீங்கள் எதிர்மறையாகவே சிந்தித்து கொண்டிருந்தீர்கள் என்றால் எக்காலத்திலும் வீடு வாங்க முடியாது. இருக்கின்ற காடுகரை வீடு மனையை பாதுகாக்கவும் முடியாது. எப்பயுமே நேர்மறையாக சிந்தியுங்கள். கோச்சாரத்திலே 6ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கண்டிப்பாக அந்த வசதி வாய்ப்புகளை நீங்கள் செய்யக்கூடிய வேலையின் மூலம் கொடுத்தே தீர்வார். ஒரு மனிதனை வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் முதலாளியாக ஒரு தொழில் தொடங்கி உயர்வதற்கான வழிவகை உண்டு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது, சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் ராகு முதல்ல கொடுத்து கெடுப்பார் என்று சொல்வார்கள். ஜென்ம ராசியில் வந்திருக்கக்கூடிய கேது இப்போ உங்களை கெடுத்து கொண்டிருக்கிறார். ஓவராக மனக்குழப்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். எதையும் ஒரு நிரந்தரமான முடிவெடுக்க முடியாமல் ஒரு தொந்தரவில் இருக்கிறீர்கள். அதே மாதிரி 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கொடுத்து கெடுக்கக்கூடியவர். கடந்த 9 மாதமாக நண்பரையோ உறவினரையோ நீங்கள் நம்பி ஏமாந்துருந்தீங்கன்னா அந்த ஏமாற்றங்கள் நீங்கும். பணமோ பொருளோ நகையோ அல்லது வாப்பா ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு நண்பரை கூட்டி போகும்போது உங்களுக்கு எதிராக பேசி உங்களை கோபப்படுத்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்காமல் செய்திருக்கலாம். ஏன்னா ராகு மாயக்கிரகம். சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவான் மிக பலமாக இருக்கிறார். பெரும்பாலும் கன்னிராசி என்பர்களுக்கு கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் மிகச்சிறப்பான ஆதாயங்கள் பெற போகிறீங்க. செல்ஃபோனு, கம்ப்யூட்டர், மீடியா, தொலை தொடர்புகள் வழியில் பெரிய அளவு ஆதாயங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். திருமண தடை நீங்குகிறது. செவ்வாய் தோஷம், நாகதோஷம் அல்லது கலத்தர தோஷம், திருமண தடை இருக்கிறது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் திருமண தடை நீங்குகிறது. 7ஆம் வீட்டிலே சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது முதல் தாரமோ இரண்டாம் தாரமோ வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட்டாகும், திருமணம் நடக்கும். வெளிநாடு தொடர்புகள் எல்லாம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் வெளிநாடு ஆதாயம் பெரிய அளவு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். 6க்கும் 5க்கும் உடையவர் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு சனியினுடைய முழு காரகத்துவத்தையும் ராகுவே கொடுக்க போகிறார்.
கன்னிராசி அன்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். கன்னிராசிக்கு 9வது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. கோச்சாரத்திலே எல்லா ராசிக்காரர்களும் அனுபவத்தில் கண்ட உண்மைதான். கோச்சாரத்திலே 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்களுடைய நிலை மாறும். நேற்று வரை கடன்காரனாக இருந்தவர்கள் கூட அந்த கடனை திருப்பி கட்டுவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நேற்று வரை வறுமையில் வசதி இல்லாமல் இருந்தவர்கள் கூட வறுமை நீங்கி தரித்திரம் நீங்கி வசதி வாய்ப்புடன் வாழக்கூடிய நிலை ஏற்படும். பாக்கியத்திலே குரு அமர்ந்து கன்னிராசியை பரிசும் போது சகல பாக்கியங்களை கொடுக்க போகிறார். கன்னிராசி அன்பர்கள் நீங்களே புலம்பிக்கிட்டு நீங்களே மற்றவர்களிடம் வெளியில் சொல்லாமல் ஒரு அழுத்தமாகவே இருந்தீங்கன்னா நீங்களும் குழம்பி குடும்பத்தையும் குழப்புற மாதிரி தான் உங்களுடைய நிலை இருக்கும். குருவுடைய பார்வை கன்னிராசியின் மேல் இருக்கிறது. கன்னிராசியில் கேது அமர்ந்திருக்கிறார். பெரிய அளவு கன்னிராசி அன்பர்கள் வியாழக்கிழமை குரு பகவானை தரிசனம் செய்யுங்கள். வியாழக்கிழமை குருவை தரிசனம் செய்யுங்கள். வியாழக்கிழமை காலையில் விநாயகருக்கு அரச மரத்தடியில் ஒரு குடம் நீர் ஊற்றி விநாயகருக்கு பூ பழம் தேங்காய் ஊதுபத்திலாம் கற்பூரம்லாம் ஏற்றி விநாயகரை கும்பிடுங்க. கன்னிராசி என்பதற்கு பெரிய அளவு குழப்பங்கள் விரக்தியான மனநிலையிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை பயன்படுத்துங்க. குரு பலன் இருந்தும் எவ்வளோ குறைகள் இருக்கிறது. அந்த குறையெல்லாம் மீண்டு கன்னிராசி அன்பர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போ தான் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். சனி, ராகு, குரு 3 கிரகங்கள் மிக பக்கபலமாக கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கிறார்கள். 2025 வருடம் மார்ச் மாதம் 16ஆம் தேதி வரை 7ஆம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகுவால் பெரிய அளவு கன்னிராசி அன்பர்களுக்கு ஆதாயம் உண்டு. நேற்று வரை இருந்த பிரச்சனை கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்கும். நாளை எதிர்வரக்கூடிய நாட்களை நீங்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்தும் போது கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.